திராவிட மாடல் அரசே, ஒரு எஃப்ஐஆர் காப்பியை உங்களால் பாதுகாக்க முடியல. நீங்கள் ஒரு போலீஸ் மந்திரி, சிஸ்டம் சரியில்லை. அனைவருக்கும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டு 2 நாள் ஆகிவிட்டது. குற்றவாளியை ரொம்ப போராடி நம்ம காவல்துறை கைது பண்ணியிருக்கு. குற்றவாளி யார்? திமுக இளைஞரணி அமைப்பாளர். இந்த போட்டோவை பாருங்க, மா சுப்பிரமணியம் கூட இருப்பார், அமைச்சர் மா சுப்பிரமணியம் கூட இருப்பார். அதாவது அண்ணா அறிவாலயம், அண்ணா பல்கலைக்கழகம், எப்படி இது ரெண்டுக்கும் ஒரு உறவு இருக்கு. இந்த பலாத்காரத்தை வச்சு மட்டும் நாம் பேச முடியாது. அந்த அளவுக்கு தமிழ்நாடு கெட்டு குட்டிச்சவராயிட்டுது இந்த திராவிட மாடலால். தாடிகாரன் பேத்தி சொன்னது மாதிரி எல்லாமே இப்போ நடக்குது. நீங்கள் அண்ணா அறிவாலயத்தில் பாருங்கள், ஆன்சு விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், போதைப்பொருள் விற்கிறவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், விபச்சாரம் பண்ணுறவன், பொம்பளை புரோக்கரு, லேண்டு புரோக்கரு, ரவுடி பயலுங்க, இவனு தான் கட்சிக்காரனுங்க. இவன் என்ன பண்ணுவான் நீங்கள் சொல்லுங்கள். மற்ற எந்த கட்சியிலும் இருக்காங்க இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம், இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்க, அப்பப்போ அவங்கள தட்டி வைப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. எந்த மாநிலத்தில் இருந்து வேணாலும் வந்து சேர்ந்துக்க, எதை வேணாலும் பண்ணிக்க, வெளியே தெரியாமல் பார்த்துக்க, வேண்டியதை கட்சிக்கு நிதியாக கொடுத்துரு, இதுதான். அப்போ இது மாதிரி எத்தனை நடக்கும்? ஒரு எஃப்ஐஆர், அந்த மாணவி புகார் கொடுத்த ஒரு எஃப்ஐஆரை கூட இந்த அரசு பாதுகாக்க முடியல. நீங்கள் என்னத்த மக்களை பாதுகாக்க போறீங்க சொல்லுங்க முதல்வரே? எப்படி நீங்கள் வெளியில் உள்ளா? என்ன பாதுகாப்பு இருக்கு அந்த பொண்ணுக்கு? இதே உங்கள் வீட்டு பொண்ணாக இருந்தால் வெளியில் விட்டுருவீங்களா? நான் கேட்கறது தான். ஏன்னா நீங்கள் பெரிய மேல இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வராது. கீழே உள்ளவங்களுக்கு தான் வரும். அது கீழே உள்ள மக்கள் தான் திங்க் பண்ணணும். ஆக மொத்தம் சிஸ்டம் சரியில்லை. திராவிட மாடல் அரசு சிஸ்டம் சரியில்லை. அதுக்காக அதிமுகவுக்கு போகாதீங்க, அங்கே இதை விட பெரிய கொள்ளை. திமுகவுக்கு மாற்று எதுவுமே இல்லை. இவங்க எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். மக்களே மாற்ற வேண்டும், சிஸ்டத்தை மாற்ற வேண்டும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அண்ணன் சொன்னது மாதிரி சிஸ்டத்தை மாற்றணும். கடைசியில் அவர் சிஸ்டத்தையுமே இவங்க மாற்றிட்டாங்க. இதுதான் உண்மை. ஒரு எஃப்ஐஆர் கூட பாதுகாக்க தவறிவிட்டது இந்த அரசு. நன்றி, வணக்கம்.